மஞ்சள் பட்டை குளவி தாக்குதல் ஆரம்பமாகிடுதுங்க. இதுதான் வந்து தேனியை பிடிச்சி கொண்டு போய் அதனுடைய குஞ்சுகளுக்கு கொடுக்குங்க. இந்த மாதிரி வெளியே வர தேனியை ஒவ்வொன்றா பிடிச்சிட்டு போயிருங்க. இது வந்து முதல்ல எந்த பெட்டியை மார்க் பண்ணுதோ அந்த பெட்டியிலேருந்து தேனியை பிடிக்கும். இந்த மாதிரி பிடிக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி வாசலில் வந்து வெளியில் போகிறக்கு இல்லாமல் முட்டை வச்சுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒட்டிக்கிட்டே இருக்குது. நம்ம வாசலை வந்து அடைச்சி வச்சுருக்கோங்க, ஒரு ஈ போகிற மாதிரி அடைச்சி வச்சுருக்குறோம். இருந்தாலுமே அது தொந்தரவு பண்ணுது. எந்த பெட்டியில் போகுதுன்னு பார்த்து இந்த மாதிரி அதிகமாக தொந்தரவு வந்தோம்னா இதுக்கு வந்து நம்ம வலை போட்டுக்கலாங்க. இந்த பத்து எம்எம் மீன் வலை போட்டு நம்ம செட்டில் இழுத்து கட்டிக்கலாங்க. மேலே வந்து இழுத்து கட்டி நம்ம அதுதான் நட்டு கொடுத்துருக்கோம் பாருங்க. இந்த மாதிரி மீன் வலை போட்டு நட்டில் இழுத்து கட்டிட்டோம்னாக்கா உள்ளே போகாது. அது பழைய வீடியோவில் இருக்குது, எப்படி போட்டிருக்கிறோம் அப்படிங்கிற பழைய வீடியோவில் இருக்குது, நாங்கள் பார்த்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா கொட்டுச்சு அப்படின்னாக்கா அந்த இடத்துல வந்து கந்தி போகுங்க, கொப்பளம் ஆயிரு, காய்ச்சல் வரும். இது வந்து கொஞ்சம் ஆபத்தான தேனெல்லாம் சேகரிக்காது. தேனியை பிடிச்சி பிடிச்சி சாப்பிடுங்க. இது இருந்தால் உடனே வந்து நம்ம அழிச்சிட்றது பெஸ்ட்டு.